நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களே தொலைத்ததையெல்லாம் திரும்ப பெறுகின்ற மாதம். கையில் காசு வச்சுருந்தேன் சாமி, தொலைச்சிட்டேன். என்னெல்லாம் நான் சேமிப்பாக சேர்த்து வச்சுருந்தேனோ அதெல்லாம் பிஸ்னஸ்ங்கிற பேரில் போட்டுட்டு நான் வந்து தொலைச்சிட்டேன். வீடை வச்சுருந்தேன் விற்றுட்டேன், வண்டியை வச்சுருந்தேன் சம் கொடுத்துட்டேன், அல்லது ஒரு இடம் வச்சுருந்தேன் அதெல்லாம் எடுத்து பிஸ்னஸில் போட்டுட்டேன். இப்போ கையில் என்ன இருக்குது சார்? இப்போ ஒன்றும் கிடையாது சார், கடன் தான் இருக்குது. அப்போ இந்த ஏழரை சனியில் கடந்த காலங்களில், அதுவும் இப்போ புதுசாக ஏழரை சனி கூட சிறப்பாக இருந்திருக்கும். ஏழரை சனி கூட நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன் சாமி. ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு 18 மாதத்துக்குள்ளே, நான் சொல்கிறது ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே மகர ராசி என்பர்கள், ஒரு குறிப்பிட்ட மகர ராசி என்பர்கள் ஒரு 20%, குறிப்பிட்ட 20% மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. அதுக்கு முன்னாடி வரலும் சிறப்பாக இருந்திருப்பாங்க. 2024 ஆகஸ்டுக்கு வரையிலும், 2024 ஆகஸ்ட் வரையிலுமே கூட மகர ராசி என்பர்கள் நல்லாவே சிறப்பாகவே இருந்திருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணி வந்திருப்பாங்க, கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஜனவரிக்கு பிறகு இந்த ஒரு 20% மகர ராசி என்பர்கள் எல்லாமே பொசிஷன் மாறி போயிருக்கும், தலைகீழாக மாறி போயிருக்கும். அதுக்கு என்ன காரணம்? பாதசனியோ இந்த குரு பகவான் போயிட்டு மிதுனத்தில் உட்காந்தது, 2, 12 ராகு கேது உட்காந்தது, 2, 8 பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு, சனி மூன்றாம் இடத்தில், ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைவு. இதோட கூட உங்கள் 12ஆம் பாவத்தை சனி பகவான் பார்க்கிறது. இப்படி பல கிரக அமைப்புகள். மகர ராசி என்பர்களே, உங்கள் கஷ்டத்துக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. எனக்கு ஏன் ஒன்றுமே நடக்கலை? ஆந்திராவிலேருந்து தெலுங்கானாவிலேருந்து ஒருத்தர் ஒரு கிளைண்ட்டு கால் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவருங்க. எனக்கு ஏன் சாமி நல்லது நடக்கலை? ஸோ எல்லாமே ஒரு பெரிய லிங்க் இருக்குது, எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது. திடீர்னு எனக்கு இந்த மாதிரி ஒரு லாஸ் ஏற்பட்டது, ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மகர ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, உங்களை காப்பாற்ற முடியும்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். சாமி எனக்கு அந்த போஸ்டிங் வேணும், எனக்கு அந்த பதவிகள் வேணும், எனக்கு ஒன்றுமே வேணாம் சாமி, எனக்கு ஒரு நிலையான வருமானம் வேணும், என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஸ்டாண்டர்டு இன்கம், எதுவுமே நான் இல்லாமல் இருக்கேன், வருமானமே இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு அந்த இன்கம் இருந்தால் போதும் சாமி, எனக்கு ஆசையே இல்லை. இதுதான் சூப்பர். அப்போ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிறைய மகர ராசி அன்பர்கள், அதில் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க நிறைய சஸ்பெண்ட் இருக்கலாம், பனிஷ்மெண்ட் இருக்கலாம், சஸ்பெண்ட் இருக்கலாம், அல்லது என்கொயரிகள் இருக்கலாம், வீண்பழி அவமானங்கள் இருக்கலாம். அதே போல் ப்ரைவேட் ஜாப், அந்த ப்ரைவேட் ஜாப்லேயும் அவங்களுக்கு நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கலாம், அங்கேயும் நிறைய எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ நிச்சயமாக எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் முதல் பல தோல்விகள் வெற்றிகளாக மாறும். எனக்கு வந்து ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, ஒரு போலீஸ் கேஸ் இருக்குது, ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அல்லது பிஸ்னஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் போட்டி பொறாமைகள் அல்லது எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து வெற்றி உறுதியானதாக இருக்கும். குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை, என் ஒய்ஃப் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்கன்னு நினைக்கவே இல்லை, அப்படியே அவங்க அம்மா மாமியாரால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக இந்த மாமியாரால் தான் பல பிரச்சனை. பொண்ணை நாலு திட்டு திட்டி போய் உங்கள் வீட்டில் வீட்டுக்காரோடைய இருடின்னு சொல்கிறதுக்கு இந்த அம்மாக்களுக்கு வாய் வர மாட்டேங்குது. கணவர்கிட்ட தான் நீ இருக்கணும்னு சொல்ல மாட்டேறாங்க. அப்போது இதெல்லாம் மகர ராசி குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரிவுகள், மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் இந்த குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம். அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். அதே போல் இரண்டாவது திருமணம், லேட் மேரேஜஸ். அன்றைக்கெல்லாம் நம்ம மெட்ராஸில் இருக்கக்கூடிய மந்தவெளியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை 38 வயசாகிடுச்சு, செகண்ட் மேரேஜஸ், ஜாதகம் பார்க்க வராங்க. நாம் என்ன சொல்கிறோமோ சொல்கிறத கேட்டாங்க. வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அதான் எதுவுமே வேணாமா, நீ போய் நம்பி அவரை குடும்பம் பண்ணு, குடும்ப வீட்டிலே இருந்து வாழ்ந்தா போகிறோம், குடும்பம் பண்ணா போகிறோம். வாராகி நல்லா வரனை தேடி கொடுத்தாங்க. அதை போல் எங்கே இருந்தாலும் அந்த குழந்தை போய் வாழ்கிறதுக்கு தயாராகணும். நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு வேலை தான் முக்கியம்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நம்பிக்கையோடு வாராகியை நம்பினாங்க, குருநாதரை நம்பினாங்க, நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சது அவங்களுக்கு. அப்போ அதே போல் உட்கார வச்சு கவனித்து சாப்பாடு போகிறது, நீங்கள் வேலைக்கே போவானாமான்னு காப்பாற்றுறதுக்கெல்லாம் வாராகி அளவு செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, எல்லாவற்றிலும் எல்லா வகையிலும் வெற்றியை தருகிறாள் வாராகி டிசம்பர் மாதத்தில். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள். இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.